இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 22/12/2024 மார்கழி 7 டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை, சப்தமி, பூரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30லிருந்து 6 மணி வரை, மாலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பிராயச்சித்தம், ரிஷபம் செலவு, மிதுனம் அமைதி, கடகம் சிந்தனை, சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் சோதனை, விருச்சிகம் ஆக்கம், தனுசு சாதனை, மகரம் பேராசை, கும்பம் சினம், மீனம் சந்தோஷம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.